இவ்வளோ மல்டிபர்பஸ் யூஸ் பண்ணுற பவர் வீடரை வேற எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
அதுவும் ஃப்ரீ அட்டாச்மெண்ட்ஸ் மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்னு சொன்னா நம்புவீங்களா? பவர் வீடர்னா களை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சா ஆடி போயிருவீங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி டிராக்டர் வாங்கிட்டீங்களா? போச்சு போங்க.
இதே மாடலை இந்த ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டா
என் தெய்வதைக்கே மாறு வேஷமா, ராணிக்கெங்கே ஏழ வேஷமா, அண்ணமோர அப்பஸ்தானந்த.
அக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு வார்த்தை தம்பிக்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த வேலையை நான் பார்த்துருக்க மாட்டேனா?
உன்கிட்ட சொன்னாலும் வேலை நடக்காது, ஆளுங்களை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்கன்னு சொல்லி தான்டா நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். தள்ளு முதல்ல.
உனக்கு போயிட்டு ஃபீல் பண்ண பாரு, என்னைக்கு முடியறது? வா இங்க, உனக்கு ஒன்று காட்டுறேன். இங்கே பாத்தியா?
என்னடா இது, பவர் டில்லரா?
பவர் டில்லர்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சமாச்சாரம். இது பவர் weeder. அதுவும் சாதாரண பவர் weeder இல்லை, நம்ம எம்டிஎம்மோட double suspension Kaveri power weeder.
காவேரின்ற டபுள் சஸ்பென்ஷன்ற கொஞ்சம் தெளிவா சொல்லு.
சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது ஃபுல்லாகவே பவர் வீடரை பற்றி இன்ஃபர்மேஷன் வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்களா காவேரி பவர் weeder, அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீ ஈஸியாகவே களை எடுத்துக்க முடியும், வட்டப்பாத்தி போட்டுக்கலாம், சேத்துழவுமே பண்ணிக்க முடியும். இப்போ நீ இவ்வளோ நேரம் களை எடுத்தியே, எவ்வளோ நேரம் ஆகியிருக்கும் சொல்லு? இதுவே ஒரு ஆளை விட்டு களை எடுத்தால் எவ்வளோ கூலி செலவு பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஒரு பவர் weeder இருந்தால் போதும், இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த இடத்த நீ ஃபுல்லாகவே களை எடுத்துக்க முடியும்.
பவர் weeder பார்த்துருக்கேன், ஆனா அதுல டபுள் சஸ்பென்ஷன்லாம் பார்த்ததே இல்லையேடா. இதுல இருக்கு.
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா பக்கத்து வீட்டு மாயாண்டி சித்தப்போட பவர் வீடரை பார்த்துட்டு நீ பேசுகிற. ஆனால் இதில் டபுள் சஸ்பென்ஷன் ஏன் கொடுத்துருக்காங்க தெரியுமா? வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதை வச்சு வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஆகிறதுனால உனக்கு மிஷினோட பார்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகுது. நீ நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா பக்கத்து வீட்டு மாயாண்டி சித்தப்பா நிறையா வாட்டி அவரோட பவர் வீடரை சர்வீஸ் கொண்டு போயிருப்பார். இதுக்கெல்லாம் காரணம் அந்த வைப்ரேஷன் தான். ஸோ அதை தடுக்கிறதுக்கு தான் டபுள் சஸ்பென்ஷன் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஓ, அப்போ வைப்ரேஷன் கண்ட்ரோல் பண்றதுக்கும் ஸ்பேர்ஸ் வந்து டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு தான் நம்ம சஸ்பென்ஷன் யூஸ் பண்றோமா?
அது மட்டும் கிடையாது. இப்போது நார்மல் பவர் weeder நீ எடுத்துக்கிட்டேன்னா வச்சுக்க, வைப்ரேஷன்னால ஃபியூவலுமே அது ஓவராக குடிக்கும். ஆனால் அதில் வைப்ரேஷன் குறைஞ்சாலே fuel எஃபிஷியன்சியுமே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதனால நீ ஒரு லிட்டருக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே ஓட்டிக்கலாம்னு வச்சுக்கேன். இதோட ஸ்பெக்கை சொல்கிறேன் கேட்டுக்கோ. இப்போ இதில் ஏழு ஹெச்பி Petrol Engine கொடுத்துருக்கோம். அதனால வந்துட்டு பவரும் பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க முப்பத்தி ரெண்டு பிளேடு பயங்கரமாக களையை எடுத்து கொடுத்துரும். இப்போது கியர் சிஸ்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்டில் ரெண்டு கியரும் ரிவேர்ஸில் ஒரு கியரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ லேடிஸும் வீட்டில் ஓட்டிக்கிறாங்க, அதுக்காக இதில் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கிளச்சுமே கொடுத்துருக்காங்க. இந்த சேஃப்டி கிளச் எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு பவர் weeder எடுத்துகிட்டு ஓட்டும் போது நீ விட்டோன்னா அது என்ன பண்ணுன்னா போகும். ஆனால் இதில் சேஃப்டி கிளச் கொடுத்துருக்கறதுனால நீ விட்ட அடுத்த செகண்ட் மிஷின் அதே இடத்துல நிற்கும், உனக்குமே எந்த பாதிப்பும் வராது.
ஓட்டுறதுக்கெல்லாம் எப்படிடா இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்குமா? நான்லாம் ஓட்டலாமா?
நீ எல்லாம் தாராளமாக ஓட்டிக்கலாம். அதுக்காக ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உன் ஹைட்டுக்கு ஏற்ற மாரி நீ இறக்கி வச்சு நீ ஈஸியாகவே ஓட்டிக்க முடியும். சரி, இந்த பவர் வீடரை வச்சு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கலாம் சொல்லு.
அதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், களை எடுத்துக்கலாம், வட்டப்பாத்தி எடுத்துக்கலாம், தேத்துணவு ஓட்டிக்கலாம்.
ஓகே, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த பவர் வீடரை வச்சு நீ மல்டி பர்பஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ட்ராலி அட்டாச்மெண்ட் போட்டு ஐநூறு கிலோ வரைக்கும் தூக்கிட்டு போய்க்க முடியும். அதே மாதிரி ஹெச்டிபி பம்பு போட்டு நம்ம தோட்டத்துக்கு மருந்துமே அடிச்சுக்க முடியும்.
ட்ராலிலாம் அட்டாச் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்ட தான் டிராக்டர் இருக்கே.
சரி, இந்த டிராக்டர் என்ன ரேட் வருது சொல்லு பார்ப்போம்.
என்ன ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்.
ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா கொடுத்து வாங்குற டிராக்டர் செய்கிற வேலையும் செய்யாத வேலையும் வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு கொடுக்குற நம்ம எம்டிஎம்மோட double suspension Kaveri power weeder செஞ்சால் எப்படி இருக்கும்?
என்னடா சொல்ற, வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தானா?
நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா தான்.
நல்ல வேலைடா நம்ம வாங்கிட்டோம்.
நம்ம மட்டும்தான் வாங்கணும்னு நினைக்காத, பக்கத்து வீட்டு மாயாண்டி சித்தப்பாவுக்கும் நம்ம ரெஃபரல் போனஸை வச்சு அவருக்கும் வாங்கி கொடுப்போம்.
எதுக்குடா அவருக்கெல்லாம் வாங்கி கொடுத்த, நம்ம வாங்கினதோட விட்டுற வேண்டியதுதானே.
இந்த டைமில் இந்த மிஷினை வாங்க போகும்போது நம்ம அவங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது நமக்கு ஒரு ரெஃபரல் போனஸுமே கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வீட்டுக்கு ஜாமாவே வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பர்ரா, ரெஃபரல் போனஸ்லாம் கொடுக்குறாங்களா?
ஆமாம்.
ஆமா, அது போக அந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தியே, பிளேடும் ரிட்ஜரும் மிஷினோட வந்துடும். மற்ற அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் காசு வாங்கியிருக்கோம்.
அதுக்கும் வர்றேன். ஆமாம், ரிட்ஜரும் பிளேடும் மிஷின் கூட வந்துருதா? அது இல்லாமல் மூணு அட்டாச்மெண்ட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுவும் மூவாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறாங்க.
இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா?
ஆமாம்.
நான் என்னோட ஃப்ரெண்டு காமாட்சிக்கும் கால் பண்ணி ரெஃபரல் போனஸ் வாங்கிட வேண்டியதுதான்.
அப்போ இப்போவே சீக்கிரம் அவங்களுக்கு அந்த போஸ்டர் அனுப்பிவிட்டு அவங்களையும் கிளம்பி கம்பெனிக்கு வர சொல்லு.
இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதை பற்றின இன்னும் தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னா இப்போவே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.